மேனியர்களை மனதில் கொண்டு அவர்களை ஒரு கணம் தலை சாய்த்து கொண்டு எனது கவியினை வடிக்கின்றேன். மண் சுமந்த மேனியர், மண் சுமந்த மேனியர், தமிழா உனக்கொரு நாடு என, அது இல்லையேல் வீரச்சாவு என, போவோம் வீழ்வோம் மாவீரர் என, ஈழம் தமிழ் ஈழம் என, சாவும் வாழ்வும் அதற்கானதென, சத்தியம் தவறேல் தனி நாடு உயிர் கொடுத்து மாவீரரானீர். தமிழ் ஈழ மக்கள் நீவீர் ஈழ நாடாள மட்டக்களப்பில் பிறந்தவன் மாத்தளனில் மாவீரரானான். கட்டை பறிச்சானை காக்க வேண்டியவன் வட்டுவாகலில் மாவீரரானார். மண்டூரில் பிறந்த மாவீரர் வன்னியில் களம் புகுந்து நிலம் வீழ்ந்தார் மாவீரர். வாகரையில் பிறந்த மாவீரர் ஆனையிறவில் களம் புகுந்து நிலம் வீழ்ந்தார் மாவீரர். திருமலையில் மலர்ந்த மாவீரன் ஈழத் திசையெல்லாம் மாவீரராக மூச்சிழந்தார். அம்பாறையில் மலர்ந்த மாவீரர் ஆனையிறவில் வீரச்சாவு அடைய கேட்டு ஆவி உயிர் உடல் போக்கினார். எத்தனை பேர் ஆயிரம். பொத்துவிலில் பிறந்த மாவீரர் கரப்பு குத்தியில் தன் உயிரை தானமிட்டான். தென் தமிழீழத்தின் மாவீரர் வந்தான், வட தமிழீழம் ஆளாது மீட்டு மாவீரரானான். கோணமா மலையிலும் கும்புரு மலையிலும் குடும்பி மலையிலும் எதிர்ப்பகை சாய்த்தவன் மாவீரராய் வன்னி காட்டிடை ஒவ்வொரு மரம் செடி கொடியிடை மலை குண்டு குடில் என்று வீடு என்று கூடாரம் என்று மூர்க்குடி என்றும் திட்டக்குடி என்றும் தமிழன் வாசம் கொள்ளும் ஈழ நிலம், ஈழ நிலம் மாவீரர் சிந்திய குருதி துளி தந்த வரம், மாவீரர் சிந்திய குருதி தளம் செய்த விரம். ஒவ்வொன்றும் மண் மலர்ந்து சிரிக்குது மாவீரரால். மன்னாரில் முளைத்தவன் முல்லைத்தீவில் கல்லறை செடியானான். முல்லைத்தீவில் எழுந்த வீரன் எங்கெல்லாம் எல்லை கல்லாக தன்னை நிறுத்தி அங்கெல்லாம் தமிழீழ கல்லாக போட்டான் தன்னை. நாயாறு மணனாறு பேராறு என கரைகளிலும் புரண்டு எழுந்து மாவீரர் கடலலை ஏறு தமிழீழ கடற்கரைகளிலும் சதுராடி சமர் செய்தார் மாவீரர். காட்டோர கிராம வெளிகளிலும் குமுளமுனை அளம்பில் நித்திய வெட்டை புல்மோட்டை சிலாவத்தையில் மாவீரர் தமிழீழ இதய பூமி என கருதி கொக்குழாய் கொக்கு தொடுவாய் கர்நாட்டன் கேணி நெடுங்கேணி செம்மலை உதியமலை குருந்தூர் மலை ஒட்டி சுட்டான் குளவி சுட்டான் என வந்த வகை அன்று ஓட்டி ஓடவிட்டான். ஒரு நாளில், ஒரே ஒரு நாளில் புளியங்குளம் ஒரு வருடம் பகைமறைத்து போரிட்டான் மாவீரன். மன்னன்குளம் மாங்குளம் விஞ்ஞானகுளம் பவனிக்குளம் எம் இனத்து தமிழ் மன்னர்கள் ஆண்ட குளம் என்று அடிக்கு அடி அன்னை அன்னை போட்டு மறித்து போரிட்டான் மாவீரன்.
பன்றிக்கெய்த குளம், பாண்டியன் குளம், கனகராயன் குளம், தாண்டி குளம் தாண்ட விட்டாரா? மாவீரர் தன்னுடல் மேலேயே பகை தாண்டி வரும் வரை சண்டையிட்டார் மாவீரர். ஓமந்தை பனங்காமம் மாந்தை மடு தள்ளாடி கொண்டச்சி ஆண்ட கதை அல்ல மாவீரர். வீழ்ந்த முனை மாவீரர் களமுனை. மதியாமடு ஒலுமடு பள்ளமடு பெரும் மனித மடுவாய் எழுந்து சமர் செய்து சரிந்தானும் மாவீரன். பாலமோட்டை பாப்பான் மோட்டை ஈச்சமோட்டை இரண இலுப்பை தம்பனையிலும் பனைத்தடத்துடன் மாவீரர் இறக்க இறக்க மாவீரராய் தாம் சிறக்க சிறக்க மாவீரராய் பிறக்க பிறக்க தம்பளை களம் மாவீரர் உயிர் கொடுத்து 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 மாவீரர் தாழ்பானிட்டான். 6 மாதம் ஆறாது அசையாது பகைமுளையை தம்முயிர் கொண்டு வேலி போட்டார் மாவீரர். இக்களம் நீள நீள வீரச்சாவு என தமிழன் மாற மாற மன்னார் களம் நீள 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 தமிழ் வீரன் மாவீரர் ஆனாய். வீழ வீழ கிளிநொச்சி என பகைகரம் நீள நீள மாவீரர் ஒருவர் இருக்கும் வரை மாவீரர்கள் எண்ணிய கனவு காக்க மாவீரர்களால் மாவீரர்களாகிய மாவீரர்கள் முள்ளி வாய்க்கால் வரை, முள்ளி வாய்க்கால் வரை மண் சுமந்த மேனியர் மாவீரர், மண் சுமந்த மேனியர் மாவீரர்.